இதுலயும் நம்ம ஆரம்ப ஜெபம் பண்ணலாம். எல்லாம் எல்லாம் முழங்கால் படியிட்டு, எல்லாம் முழங்கால் படியிட்டு ஏசப்பா கிட்ட நம்ம இந்த சிறுவர் ஜெபத்திற்காக ஜெபம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளை தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளில் இந்த வேளையிலும் அநேக பிரச்சனைகள் போராட்டங்கள் மத்தியிலும் ஏசப்பா இந்த சிறுவர்கள் ஊழியத்தை எங்களுக்கு நீங்கள் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இன்னும் வர தடைப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் அதி சீக்கிரத்தில் நீங்கள் கொண்டு வர போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, எந்த பிள்ளைகளும் ஏசப்பா இந்த இடத்திற்கு வந்து ஒழுங்கு கிரமமாக போகாதபடி ஏசப்பா எல்லா பிள்ளைகளும் ஒழுங்கான பிள்ளைகளாக இந்த இடத்துல நாங்கள் வழி நடத்தபடி ஏசப்பா இந்த பிள்ளைகள் உற்றாருக்கும் உறவினருக்கும் சிறந்து விளங்குகிற ஒரு பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை வைத்து நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, எல்லா படிப்பிலும் எல்லா ஞானத்திலும் எல்லா புத்தியிலும் இந்த பசங்க ஏசப்பா நீங்கள் வளர்த்து தரப்படி வைத்து தரப்போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா நீங்கள் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி ஏசப்பா அந்த பிள்ளைகளுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து வருகிற உங்களுடைய கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. கொடுத்த தாய் தகப்பனை ஆசீர்வதிங்க, கூட பிறந்தவர்களை ஆசீர்வதிங்க. ஏசப்பா, இந்த சிறுவர் ஊழியத்திற்கு உதவுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஏசப்பா, ஆரம்பம் முதல் முடிவு வரை உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க, பராமரித்துக் கொள்ளுங்க, நடத்தி தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பட்டா ஜும்பரகா ஜும்பா ஜும்பரகா ஜும்பா ஜும்பரகா ஜும்பா ஜும்பாரே சோ சோ ஜும்பரகா ஜும்பா ஜும்பாரே சோ சோ ஜும்பரகா ஜும்பா ஜும்பாரே. என்ன கை தட்டுதாரா? ஜும்பரகா ஜும்பா ஜும்பாரே சோ சோ காட்டுக்குள்ள கூட்டமாக சந்தோஷமா வாழ்ந்து வந்தோம். ஜும்பா ஜும்பா ஜும்பரகா ஜும்பா காட்டுக்குள்ள கூட்டமாக சந்தோஷமா வாழ்ந்து வந்தோம். ஜும்பா ஜும்பா ஜும்பரகா ஜும்பா. இயேசுவை தான் அறிந்துகிட்டோமே, அதைய எல்லோருக்கும் சொல்லிடுவோமே. இயேசுவை தான் அறிந்துகிட்டோமே, அதைய எல்லோருக்கும் சொல்லிடுவோமே.
அது ஏன் தூக்கின்னு வர?
மலையில தான் தேன் கூட பார்த்திருக்கேன், அதை ருசிக்காத பறவைகளை பார்த்திருக்கேன்.
கரெக்டாக ரன்னிங்ல போதா?
மலையில தான் தேன் கூட பார்த்திருக்கேன், அதை ருசிக்காத பறவைகளை பார்த்திருக்கேன். வேதம் ஒரு தேன் கூடு ருசிச்சா தெரியாது. Zumba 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 Zumba. வேதம் ஒரு தேன் கூடு ருசிச்சா தெரியாது. அறிந்து கொள்ள கூடி வாங்களே. ஜும்பரகா ஜும்பா ஜும்பாரே சோ சோ சுந்தர காதும் காதும் பாரே, சோ சுந்தர காதும் காதும் பாரே, சோ சோ சுந்தர காதும் காதும் பாரே, சோ சோ. கிளாப்பே பண்ண மாட்டேன். கையில டோரா புஜ்ஜி நோ நோ நோ, ஒரே மானோ நோ நோ நோ. இயேசு அப்பா எனக்குள்ள, அவருக்கு நான் செல்ல பிள்ளை, அவருக்கு நான் செல்ல பிள்ளை. கைதட்டல. சகடும் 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 சகடும். அது அவருக்கு சகடும் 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 சகடும். கண்ணும் காதும் இயேசுவுக்கே, கையும் காலும் இயேசுவுக்கே, எந்த உள்ளம் இயேசுவுக்கே, இன்றும் என்றும் இயேசுவுக்கே, இன்றும் என்றும் இயேசுவுக்கே. தும் சகடும் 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 தும் சகடும் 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 தும் சகடும் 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 தும் சகடும் சகடும் சகடும். பதியா போல என்னாலுமே கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்திருப்பேன். கர்த்தருக்கு உகந்த வாசனையாய் நானும் பூவாய் பூத்திருப்பேன், நானும் பூவாய் பூத்திருப்பேன். தும் சகடும் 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 தும் சகடும் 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 சகடும். தொடலாம், ஃபுட்பால் ஆட போகலாம், ஆனா வெற்றி வேண்டும் என்றால் கோச்சிங் சொல்லை செய்தால் சாதித்திடலாம். நல்லா சொல்லு. ரன்னிங் ரேச தொடலாம், கால் வலிக்குதே. ஃபுட்பால் ஆட போகலாம், ஆனா வெற்றி வேண்டும் என்றால் கோச்சிங் சொல்லை செய்தால் சாதித்திடலாம். பயிற்சிகள் வசனம் இறுதியே நன்றி இயேசு தந்திடும் பயிற்சிகள் எல்லாம் உன்னை பலப்படுத்தும். லா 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 லா. கானா ஊரில் கல்யாண வீட்டில் கர்த்தர் இயேசு போனார். சத்தமா பாடு. மேளம் முழங்கிட தாளம் கேட்டு மகிழ்ந்தாரு. சாப்பாடு வேளையிலே கூப்பாடு கேட்டாரு. சுவைக்கரசம் இல்லை என்று செய்தி அறிந்தாரு. சாப்பாடு வேளையிலே கூப்பாடு கேட்டாரு. சுவைக்கரசம் இல்லை என்று செய்தி அறிந்தாரு. கற்சடியில் தண்ணீரை நிரப்ப சொன்னாரு. ஆசீர்வதித்த தண்ணீரை ரசமாய் மாற்றினாரு. ஓ, கற்சடியில் தண்ணீரை சொன்னாரு, ஆசீர்வதித்த தண்ணீரை ரசமாய் மாற்றினாரு. கானா ஊரு கல்யாண வீட்டில் கர்த்தர் இயேசு போனாரு. கொட்டு மேளம் முழங்கிட தாளம் கேட்டு மகிழ்ந்தாரு. ஓ கானா ஊரு கல்யாண வீட்டில் கர்த்தர் இயேசு போனாரு. கொட்டு மேளம் முழங்கிட தாளம் கேட்டு மகிழ்ந்தாரு.
சரி, நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நான் சொல்றதை மட்டும் கவனி, அமைதியாக கவனிக்கணும், ஓகேவா?
கவியாச்சி.
போ கார்த்தி, ஃப்ரண்ட்ல போ அங்கிள் கிட்ட.
சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது படிக்கிறவருக்கு ஸ்கூலில் அதுக்கு என்ன ஆச்சுன்னா ஃபிக்ஸ் வந்துச்சு. ரெண்டாவது படிக்கிற குழந்தைக்கு என்ன வந்துச்சு? ஃபிக்ஸ் வந்துச்சு. ஃபிக்ஸ் வந்து அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுது, அந்த வலியில துடிக்குது. ஆனால் உங்களை மாதிரி பசங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த குழந்தை துடிக்கிறது கூட என்ன பண்ணல, டீச்சரு அந்த கிளாஸில் கிடையாது. அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுதுன்னா ரொம்ப ஃபிக்ஸ் வந்து துடிச்சிட்டே இருக்குது. அந்த கேமராவில் மட்டும் என்ன பண்ணுறாங்க, நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் அந்த கேமராவில் மட்டும் கண்டுபிடிச்சி அந்த குழந்தைய மட்டும் ரோல் பண்ணி காட்டுறாங்க. அதை சுற்றி எல்லா குழந்தையும் விளாடுறாங்க. அந்த குழந்தை மட்டும் என்ன பண்ணுச்சுன்னா ஃபிக்ஸ் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. எங்கள் ஸ்கூல்லையே இறந்து போயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முந்தாநேற்று 11 வயசு ஒரு அண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து சின்னதாக ரத்த குழாயில் தண்ணி ரத்தம் போலன்றதுக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தவறான சிகிச்சை கொடுத்து நேற்றோ முந்தானத்தோ அந்த அண்ணனுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த முட்டி வரைக்கும் கால் எடுத்துட்டாங்க. அவரு சின்ன வயசு ஃபோட்டோலாம் விளையாடு, அந்த வீடியோலாம் பார்த்தா நல்லா அந்த அண்ணா வந்து நல்லா விளாடுறான், எல்லாம் பண்ணுறான், செய்கிறான். அவனுக்கு இப்போ கால் எடுத்துட்ட உடனேயும் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அது போல் ஏசப்பா வந்து நம்மளை வந்து கண்மணி போல் பாதுகாக்கிறாரு. நம்ம டெய்லி நல்லா ஸ்கூலுக்கு போகிறோம், டெய்லி நல்லா ஸ்கூலுக்கு போகிறோம், நல்லா வரோம், நம்மளை பாதுகாக்கிறார். நம்ம பண்ணுற ஜபங்கள் தான் என்ன ஆகுது, நம்மளை பாதுகாத்து வழி நடத்துறதுக்கான ஒரு அடையாளங்களாக இருக்குது. நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும், டெய்லி ஜெபம் பண்ணணும். ஏசப்பா நாங்கள் போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், நாங்கள் வரும்பொழுது என்ன பண்ணுங்க, எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, எங்களை பராமரித்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், ஜெபம் பண்ண. கவனி என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும். இப்போ அந்த சின்ன குட்டி குழந்தை ஸ்கூல்லையே ஃபிக்ஸ் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுச்சு. அதே மாதிரி அந்த அண்ணாக்கு காலை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த வயநாடு என்கின்ற கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வெள்ள பாதிப்பு வந்து என்னாச்சு, நிலச்சரிவு ஏற்பட்டு நிறைய பேர் 300க்கும் மேற்பட்டோர் பேர் என்ன பண்ணாங்க, இறந்துட்டாங்க. ஆனா ஏசப்பா நம்மள என்ன பண்றாரு, கண்மணி போல பாதுகாத்து வர்றாரு. என் பிள்ளைங்க வந்து என்ன, நீங்க வந்து ஒரு நிமிஷம் இங்க ஜெபம் பண்ற ஜெபம் தான் என்ன ஆகுது, உங்களை பாதுகாக்குது. அப்போ உண்மையா நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம உண்மையா எல்லாமே நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாவே வந்து நம்மளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணுவாரு, சந்திப்பாரு, உன்னை பாதுகாப்பாரு. உன் குடும்பத்துக்கு என்ன தேவை கஷ்டம் எல்லாமே எடுத்து போட்டு சந்தோஷத்தை தருவாரு. அதனால உண்மையா நம்ம என்ன பண்ண போறோம், ஜெபம் பண்ண போறோம். கண்ணை மூடி ஏசப்பா கிட்ட நம்ம கேட்க போறோம். ஏசப்பா வந்து இந்த சிறு பிள்ளைகளுடைய ஜெபத்தை தான் என்ன பண்ணுவாராம், அதிகமா கேட்பாரு. சிறு பிள்ளைகளுடைய ஜெபத்தை தான் என்ன பண்ணுவாரு, அதிகமா கேட்பாரு. நம்ம இந்த உலகத்துல வந்து வாழ போறது ஒரே ஒரு தடவை தான் நம்ம என்ன பண்ண போறோம், வாழ போறோம். ஆனா அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டோம், சின்ன வயசுலயே சின்ன பசங்களே ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்குள்ளே என்ன பண்ணிக்கிறீங்க, சண்டை போடுறீங்க, வாய் பேசுறீங்க. ஆனா நம்மளுடைய வாழ்க்கை வந்து என்ன இல்லை, நிரந்தரமே இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்குது. அந்த வாழ்க்கைக்கு நம்ம சண்டை போட்டுட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அதனால இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, சின்ன பசங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே யாரும் என்ன பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது. ஜாலியாக இருக்கணும், நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், புரியுதா? நல்லா ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. சரி, இப்போ கண்ணு மூடி ஜெபம் பண்ணலாமா? சோத்திரம் ஆண்டவரே, அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளில் இந்த வேளையில ஏசப்பா எங்களை கண்மணி போல பாதுகாத்த வழி நடத்த உங்களுடைய கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த ஆராதனை வேளையிலும் எங்களோடு அசைவாட போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த ஆராதனையிலே எங்களோடு அசைவாட ஆண்டவரே, இந்த சிறு பிள்ளைகள் மத்தியில் அசைவாட போகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த சிறு பிள்ளைகளுடைய நோக்கங்கள், எண்ணங்கள், என்னென்ன காரியங்கள் எல்லாம் அந்த பிள்ளைகள் நினைத்து கொண்டு இங்கே வந்திருக்கிறார்களோ ஏசப்பா, நாங்கள் அறியவில்லை ஆண்டவரே. ஏசப்பா, நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த சிறு பிள்ளைகளை ஏசப்பா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளை கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் போகும்போதும் வரும்போதும் என்ன பிரச்சனைகள் இந்த பிள்ளைகளுக்கு எதிராக எழும்பினாலும் தேவதூதர்களை கொண்டு இந்த பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்து வழி நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, உங்களுடைய சித்தங்கள் இல்லாமல் ஏசப்பா எதுவுமே நடக்காததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீங்களே எங்களை பாதுகாத்து கொண்டு நடத்துங்க ஆண்டவரே. ஏசப்பா, இந்த ஆராதனையில எங்களுக்குள்ள இறங்கி ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்கள் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நீங்களே எங்களோடு துணையா இருங்க ஆண்டவரே. சோத்திரம் சோத்திரம். எல்லாம் நல்ல வாழ்த்து.
ரஞ்சன் ராஜன். யாரு? ரஞ்சன் ராஜன் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கு யாருனாக்கா அண்ணன் தம்பி. ஓகேவா? அவங்க வீட்டுல ரெண்டு பூனை வளருது, ரெண்டு பூனை குட்டி இருக்கு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு நாள் நைட்டு அந்த பூனைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேர்லாம் இல்லை, சொன்னா சிரிக்க கூடாது. ஓகேவா? கணவன் பூனை, மனைவி பூனை. என்ன பூனை? பூனை, மனைவி பூனை. இப்போ கணவன் பூனை கேட்குறாங்க, நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னா நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் கேட்கறது?
கணவன்
கணவன் பூனை நான் இறந்து போயிட்டேன்னா நீ என்ன செய்வ? அவரு அது உடனே மனைவி பூனை என்ன சொல்றாங்க, ஐயோ என்னை விட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது மனைவி பூனை சொல்லுது. உடனே மனைவி பூனை சொல்லுது, அப்ப நான் செத்து போயிட்டேன் நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ உன்னை விட எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அது சொல்லுது. ஒரு நாள் மறுநாள் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது மனைவி பூனை செத்து போகுது. யார் செத்து போறா?
மனைவி
மனைவி பூனை செத்து போகுது. உடனே ரஞ்சன் ஓடி வரான். ஓடி வந்த உடனே கணவன் பூனை என்ன பண்ணுது, மனைவி பூனையை பார்த்து கதறி அழுவுது.
டேய்
கதறி அழுத உடனே ரஞ்சன் ஓடி வரான். ரஞ்சன் ஓடி வந்து ராஜன் என்ன பண்றான், அந்த நைட்டெல்லாம் அந்த பூனை பேசுறத கேட்டுன்னு இருக்கான். யார் கேட்கிறா? ராஜன் கேட்கிறான். ரஞ்சன் உடனே ஓடி வந்து அந்த பூனை வந்து என்ன சொல்லி அழுதுச்சு? ஏன்னா நைட் என்ன சொல்லுச்சு, மனைவி பூனை செத்து போயிட்டா உன்னை விட எனக்கு யார் இருக்கா, ஐயோ என்னை விட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி அழுதுச்சு இல்லையா? அதுல அதே மாதிரி சொல்லி அழுதா அப்படின்னு சொல்றதுக்காக என்ன பண்ணா ரஞ்சன் வந்து ராஜன் கிட்ட சொன்னான். அதுக்கு ராஜன் என்ன சொல்லியிருப்பான்?
நான் வந்து நீ செத்து போயிட்டானா அப்ப நாங்க
நிறைய பேர் நான் கேட்கும் போது புத்திசாலின்னு சொல்லி கை தூக்குனீங்கல்ல, புத்திசாலின்னு கை தூக்குனீங்கல்ல, அப்ப பூனை என்ன சொல்லியிருக்கோம்?
ஆமா,
பூனை என்ன சொல்லி எழுதிருக்கோம்? ரஞ்சன் கேட்டதுக்கு ராஜன் என்ன சொல்லியிருப்பான்?
மியா மியான்னு கத்துச்சு சொல்லியிருக்கான்.
எப்படி கத்துச்சு?
மியா மியா பூனை வீட்டுல கிடந்த பூனை.
அப்ப எல்லாருமே புத்திசாலியா? எல்லாருமே புத்திசாலியா இல்ல கார்த்திகை மட்டும் புத்திசாலியா? நைட்டெல்லாம் என்ன பேசிட்டே வருது. பூனை எப்படி கத்தும்? மியாவுன்னு கத்தும். பூனை பேசுறது எப்படி தெரியும்? போதும், புத்திசாலி தானே. சரி, இப்போ என்ன பண்ணா கதைக்குள்ள போலாம், ஓகேவா? ஒரு செல்வந்தர் இருக்காரு. யார் இருக்காருன்னா ஒரு செல்வந்தர் இருக்காரு. அப்ப இங்க இருக்கவங்களை யாருக்கெல்லாம் பரலோகம் போகணும்னு ஆசையா இருக்கு? பரலோகம் போகணும்னு எல்லாருக்குமே ஆசை இல்லையா? அப்ப இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா நீங்க தான் சொல்லணும், உண்மையா நீங்க போறதுக்கு அதுக்காக தயாரா இருக்கீங்களா இல்லையான்னு நீங்க தான் ஆன்சர் பண்ணணும். ஒரு செல்வந்தர் இருக்காரு. அந்த செல்வந்தர் என்ன கதையை நல்லா கவனி, கை கீழே போடு. செல்வந்தர் வந்து ஏசப்பா கிட்ட கேட்கிறாரு, நான் வந்து பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு ஏசப்பா சொல்றாரு, நீ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பைபிள்ல நிறைய வசனம்லாம் சொல்லியிருக்கு, அதுபடி நீ கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்றாரு.
ஏய் ஏய்
அது கீழ் நான் போகணும் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உடனே சொல்றாரு, உன் தாயே தகப்பனி என்ன பண்ணணும், கனம் பண்ணுவாயாக அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த செல்வந்தர் என்ன பண்றாருனாக்கா, நான் சின்ன வயசுல இருந்து என்ன பண்றேன், என் சிறு வயதுல இருந்தே அதை நான் ஃபாலோ பண்றேன், என்னோட தாயே தகப்பனி நான் என்ன பண்றேன், கனம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஏசப்பா சொல்றாரு, அப்படின்னா பைபிள் இன்னும் சில வசனம் எல்லாம் சொல்லியிருக்கு, அந்த வசனத்தை எல்லாம் நீ என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும், கடைபிடிக்கணும், அதன்படி நீ வாழணும் அப்படின்னு சொல்ல உடனே செல்வந்தர் சொல்றாரு, அதையும் நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னாரு. அப்போ இதுக்கு அப்புறமா நான் என்ன பரலோக ராஜ்யத்துக்கு போகணும் அப்படின்னாக்கா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருனாக்கா, உங்களுக்கு இருக்கிற ஆஸ்தியெல்லாம் விற்று என்ன பண்ண சொன்னாங்க? ஆஸ்தினா என்னன்னு தெரியுமா?
ஆஸ்தி அந்த
உங்களுக்கு இருக்க சொத்து, அப்புறம் பணம், பொருள் எல்லாம் வச்சிருப்பீங்களா, அதெல்லாம் என்ன பண்ணணும், வித்து ஏழைகளுக்கு நீங்க கொடுக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு ஏசப்பா சொன்னோடனே இந்த செல்வந்தர் என்ன பண்றாரு, அந்த ஒரு பேச்சையும் பேசாம மன வருத்தத்தோட என்ன பண்றாரு, போயிடுறாரு. இப்ப சுபா கிட்ட 500 ரூபாய் இருக்குன்னா அது 500 ரூபாய் என்ன பண்ணும், அந்த 250 கார்த்திக் கொடுனா குடுப்பியா? கொடுக்க மாட்டேன். என்ன பண்ணுவ சுபா, என்ன பண்ணுவ?
வச்சு வாங்கி தரணும்.
இப்ப எப்படி சிரிக்கிறியா அதே மாதிரி என்ன பண்றாரு ஏசப்பா சொல்லும் போது மௌனமா எதுவுமே பேசாம போயிடுறாரு. அப்போ பைபிள் என்ன சொல்லுதுனாக்கா, ரோமர் 12:16 தாழ்மை உள்ளவர்களுக்கு இணங்குங்கள், தன்னை புத்திசாலி என்று எண்ணாதிருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஏய்
இப்ப நம்ம கேட்டோம் இல்லையா, புத்திசாலியா கோமாளியா அப்படின்னு கேட்டோமா இல்லையா? அப்போ தனக்கு இருக்கிற ஆஸ்தியை என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நம்மளுக்கு திராணி இருக்கும்போது உங்ககிட்ட 1 ரூபாய் இருக்குன்னா அதுல பாதியை என்ன பண்ணணும், பாதி என்ன பண்ணணும்,
50 பைசா, 50 பைசா.
ஏழைகளுக்கு கொடுக்கணும்.
இல்ல நீ 5 ரூபாய் வச்சிருக்கனா அதுல 1 ரூபாவது என்ன பண்ணணும், உன்னை விட ரொம்ப கீழே இருக்கிற பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும், கொடுக்கணும்.
50 பேர் செல்லாது. அவ்வளவுதான் சொல்றாங்க.
ஓகேவா? என்ன பண்ணணும், நம்மளே அடிச்சு வாங்கி கொடுத்துருவீங்க. புரிஞ்சுதா?
கட் பண்ணுறோம்.
அப்ப என்ன பண்ணணும், நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு திராணி இருக்கும்போது நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். நம்மளை விட ஏழையா யாரோ ஒரு வயசானவங்களோ முதியோரோ யாராவது வந்து பசிக்குதுன்னு சொல்லி கேட்டாக்கா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பசி, நம்ம நிச்சயம் வீட்டுக்கு வந்து சாப்பிட போறோம். சாப்பிடுமா சாப்பிட மாட்டோமா? சாப்பிடுவோம். நம்மளுக்கு சாப்பாடு இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். ஆனா அந்த பாட்டிக்கு நம்ம கொடுத்தாதான் சாப்பாடு அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், இந்த சாப்பாடை கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஓகேவா? அப்போ நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு திராணி இருக்கும்போது என்ன செய்யணும், அந்த உதவி செய்யாம இருக்கக்கூடாது. நீங்க பழைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவீங்க, நிறைய கிழிச்சி நிறைய வேஸ்ட் பண்ணுவீங்க. அந்த வேஸ்ட் பண்ணாம நிறைய பிள்ளைங்க நம்மளை விட ரொம்ப ஏழ்மையான பிள்ளைங்க நிறைய பேர் இப்போ ஆசிரமத்துல இருந்து வருவாங்க, ஆர்ஃபனேஜ்ல இருந்து வருவாங்க.
ஜோகி
அதுக்கப்புறம் இந்த ரோட்ல என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு யாருக்காவது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ட்ரெஸ்ஸை புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நீ ஒரு முறை 2 முறை போட்டு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ் பழசு தானே. ஆனா அவங்களுக்கு அது புதுசு, உனக்கு அது பழசு. நம்ம கொடுத்து வாங்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும், அது புதுசாக தான் இருக்கும், புதுசாக தான் வாங்கிக்குவோம். அது மாதிரி நம்மளுக்கு செய்யறதுக்கு திராணி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், செய்யாம இருக்க கூடாது.
கூடாது.
அப்போ முதல்ல என்ன சொல்றாரு, தன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணணும்னு சொல்றாங்க. ஓகேவா? தாயும் தகப்பனையும் கனம் பண்ண. ரெண்டாவது என்ன சொல்றாரு? தன்னோட ஆஸ்தியில பாதிக்கு என்ன பண்ணணும்? ஏழைக்கு கொடுக்கணும்ன்றாங்க. அப்ப அதோட அர்த்தம் என்னன்னாக்கா, நம்மளுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு திராணி இருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்? அதை செய்யாம இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? அப்போ மத்தேயு ரோமர் 12:16 என்ன சொல்றாங்கனாக்கா, தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், தன்னை புத்திசாலி என்று எண்ணாதிருங்கள்.
அந்த
மனப்பாட வசனம் என்ன? ரோமர் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
12 16ஆம் வசனம்.
தாழ்மை உள்ளவர்களுக்கு
உள்ளவர்களுக்கு
சத்தமா, தாழ்மை உள்ளவர்களுக்கு இணங்குங்கள், தன்னை புத்திசாலி என்று
இளங்குங்க, அது புத்திசாலி என்று
எண்ணாதிருங்கள்.
எண்ணாதீங்க.
ஓகே, கதை புரிஞ்சுதா?
பிள்ளைகளுக்கு வந்தன வந்தன வந்தனம், அதை கற்றுக் கொடுக்கும் எல்லாரும் வந்தன வந்தன வந்தனம். வேதம் படிக்கும் பிள்ளைகளுக்கு வந்தன வந்தன வந்தனம், அதை கற்றுக் கொடுக்கும் எல்லாரும் வந்தன வந்தன வந்தனம். இயேசு நம்ம அன்பா வாழ சொன்னாரே, அதை எல்லோருமே செயல காட்ட சொன்னாரே. வந்தன வந்தன வந்தனா வந்தன வந்தன வந்தனம், தந்தன தானே தானே வந்தன தானே தானே.
நன்றி ராஜாப்பா. இந்த சிறுவர்களுக்கு ஆசீர்வதி ராஜாப்பா. அநேக பிள்ளைங்க வந்தாங்க ராஜாப்பா. ஒரு நாள் கோழி நடத்தி ராஜாப்பா. பொறுப்பேற்ற ராஜாப்பா. காணி போட்டாங்க. அநேக அநேக குடும்பத்தை ஆசீர்வதி ராஜாப்பா. உங்க தேவைகள் அவங்க தேவைகளை சந்தி ராஜா. அவங்க பின்னாடி இருந்த சாத்தான் தொல்லை இல்லாதபடி பொறுப்பேற்ற ராஜா. அப்பா, எங்களை எடுக்கிற அங்கிள் ஆண்டி ஆழாக ஆசீர்வதி ராஜா. அவங்க குடும்பத்தை ஆசீர்வதி ராஜா. இந்த தொல்லை இல்லாதபடி பொறுப்பேற்ற ராஜா. எந்த நோய் நொடி இல்லாதபடி பொறுப்பேற்ற ராஜா. அப்பா, அங்கிள் சொன்னார் ராஜா, 2 வயசுல ஒரு குழந்தை ஃபிக்ஸ் வந்து இறந்துச்சு ராஜா சொன்னாங்க ராஜா. அது மாதிரி இந்த குழந்தைக்கு வராதபடி பொறுப்பேற்ற ராஜா. அதே மாதிரி ஒரு அண்ணனுக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு ராஜா. 11 வயசுல அவர் காலில் ஒரு இடத்துல பிளட்டு போனோம்னு சொல்லி அவருக்கு முட்டியை வெளியே எடுத்துட்டாங்க ராஜாப்பா. அந்த மாதிரி எந்த குழந்தை பிள்ளைக்கும் வராதபடி பொறுப்பேற்றாங்க ராஜாப்பா. சிறுவராஜா ஒன்றும் உயரத்துக்காக ராஜா எந்த அப்படி பொறுப்பேற்ற இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.
பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பாதுகாப்பு. ரத்தத்தில் மறைந்துள்ளேன், இயேசு ரத்தத்தில் மறைந்துள்ளேன், வல்ல ரத்தத்தில் மறைந்துள்ளேன். சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. தீங்கில்லை, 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 தீங்கில்லை. சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.